மீனா ஒரு ரெண்டு மூணு நாளாவே டல்லா தான் இருக்கா. எப்பயுமே சிரிச்ச முகமா தான் இருப்பா. ஆனா ரெண்டு மூணு நாளா அவங்க சிரிச்சே நாங்க யாரும் பார்க்கல. ஆமா, இப்பெல்லாம் மீனா அதிகமா பேசவே மாட்டேங்கிறா. ஏதோ ஒரு சிந்தனையிலே இருக்கா. நாம ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்தா மீனா இப்படி இருக்கா. ஊர்ல ஏதோ நடந்திருக்கு, அத பார்த்ததுனாலதான் மீனா அப்படி இருக்கா. அது என்னன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். நாம அந்த கோயில்ல மனநலம் சரியில்லாத ஒரு ஆளை பார்த்தோம்ல, அந்த வீட்டுக்கு கூட வந்து கத்திக்கிட்டு இருந்தானே அவனா? ஆமா, அவன் பேசுனதை நினைச்சுதான் மீனா பயந்துகிட்டு இருக்கா. ரோஹிணி, இதெல்லாம் இவ அட்டென்ஷன் சீக் பண்றதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்படி பயந்து டல்லா இருந்தா எல்லாரும் என்ன ஏதுன்னு கேட்போம்ல, அதனாலதான். இப்ப என்ன அவ பயந்து போயிருக்கா அதானே. ஊர் பக்கம்லாம் இந்த மாதிரி பயந்த ஆளுங்களுக்கு சவுக்கு கம்பு வச்சு நாலு அடி வைப்பாங்க. இவளையும் அப்படி அடிச்சா சரியாயிடும்ல. கையை நீட்டுமா, உன் மனசுல உண்மைய வச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்க. எது வந்தாலும் என்கிட்ட தைரியமா சொல்லுமா. உன்னோட பயம் உன் நாடி துடிப்புல தெரியுது. இப்ப நீ உன் மனசுக்குள்ள மறைச்சு வச்சிருக்கிறது கூட யார் வாழ்க்கையும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நீ மறைச்சு வச்சிருக்க. இப்போ நான் உன் புருஷன் கிட்ட இந்த விஷயத்த சொன்னா அவன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உன் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்ல சொல்லி கட்டாயப்படுத்துவான். அதனால உன் புருஷனோட திருப்திக்காக இந்த கயிறை உனக்கு தரேன். அம்மா, என் பொண்ணோட ஜாதகம் கொடுத்துட்டு போனே, அதை நீங்க பாத்தீங்களா? உன் பொண்ணோட ஜாதகத்தை நான் பார்த்தேன். உன் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும். அப்ப நல்ல மாப்பிள்ளையா நான் பார்க்க ஆரம்பிச்சிடலாம் இல்லம்மா? நீ ஏன் பார்க்கணும்? அதுக்கு அவசியமே இருக்காது, அவளே பாத்துப்பா. உன் பொண்ணுக்கு கல்யாணம் உன் விருப்பப்படி நடக்காது, உன் விருப்பத்துக்கு எதிராக தான் நடக்கும். உன் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கிற டைம்ல நீயோ உன் புருஷனோ ஜெயிலுக்கு போற சூழ்நிலை கூட உருவாகலாம்.